Welcome to Chandru Maths. So இந்த வீடியோவை ஃபுல்லாக எல்லாருமே பாருங்கள். ஓகே, அதாவது இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுட்டில் இருக்காங்க, இதனாலேயே வந்து நான் எஸ்எஸ்சி எக்ஸாம் படிக்காமல் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, நியூ பேட்டர்னில் கேட்குறாங்களாமே, எல்லாமே நியூவாக இருக்குது, அப்போ நம்ம கோர்ஸில் இருக்க வீடியோஸ் பார்க்கலாமா, இது வரைக்கும் கேட்டிருந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் டவுட் இருக்குது. ஓகே, நியூ பேட்டர்ன் அப்படின்னா மொத்த சிலபஸும் மாறிடுச்சு, நம்ம எல்லாமே புதுசாக படிக்கணும், இது வரைக்கும் படித்தது எல்லாமே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க சிஜிஎல் எக்ஸாமில் நியூ பேட்டர்ன்லேருந்து கொஷின்ஸ் வரலை. ஜிகேல உங்களுக்கு வந்து அந்த சென்டென்ஸ் மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க, அதாவது ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதை நம்ம வந்து நியூ பேட்டர்ன் ஒரு நியூ டாபிக் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. சேம் டாபிக் தான், அதை கொஞ்சம் கேட்குற விதத்தை வித்தியாசமாக கேட்குறாங்க, அவ்வளோதான். நீங்கள் ஆல்ரெடி படித்ததுல இருந்தால் கொஷின்ஸ் வரப்போகுது. ஸோ நியூ பேட்டர்ன்னு ஒரு சில டாபிக் இருந்துச்சு. இப்போ குவார்டைல்ஸ், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்ரஸ் மேட்சிங், அந்த மாதிரி ஒரு சில டாபிக் வந்து ஸ்டெனோகிராஃபர் எக்ஸாம்லையும் செலெக்ஷன் போஸ்ட்லையும் கேட்டிருந்தாங்க. பட் அதுவுமே இப்போ கேட்கல. ஓகே, ஒரு சில டாபிக் தான் எக்ஸ்ட்ராவாக கேட்டிருந்தாங்க, அதுவும் இப்போ கேட்கல. அது ஏன் கேட்டாங்க அப்படின்னா, ஏஐ மூலமாக வந்து கொஷின் எடுத்தாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக கொஷின்ஸ் எடுத்தனால, மேனுவலாக பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக எடுத்தனால அது ஒரு சில கொஷின் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்டு வச்சிருச்சு. அதனால தான் வந்து புதுசு புதுசாக ஒரு சில டாபிக் வந்துச்சு. அது இப்போ இல்லை, இப்போ சிஜிஎல்ல இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து இது வரைக்கும் ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. ஓகே, இது வரைக்கும் கேட்டிருந்த மாதிரியே தான் இப்போவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சேம் சிலபஸ் தான், சேம் டாபிக்ஸ் தான், நீங்கள் எதுவுமே புதுசாக படிக்க வேண்டாம். ஒருவேளை நியூ பேட்டர்ன் படிக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே அதுக்குமே நம்ம வீடியோஸ் கொடுத்துட்டோம். அதுவுமே அதிகம்லாம் கிடையாது, ஒரு ஒரு ஏழு எட்டு டாபிக் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து டூ பாயிண்ட் ஓ சேனலில், Chandru Maths two point O சேனலில் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கோர்ஸ்லையுமே ஒரு சில டாபிக் வந்து ஆல்ரெடி இருந்ததை கொஞ்சம் டயர் ஒன்னில் கேட்காதெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். ஓகே, அதனால் நீங்கள் இந்த மாதிரி யாரும் நினைக்க வேண்டாம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய அதே வீடியோஸ் பாருங்கள், போதுமானது. எதுவுமே சேஞ்ச் ஆகலை, சிலபஸ்லாம் சேஞ்ச் ஆகலை, வெண்டார் சேஞ்ச் ஆகிருக்காங்க, டிஃபிகல்ட்டி லெவல் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது, அவ்வளோதான். அதாவது டென்த் லெவல்னால் ஈஸியாக இருக்குது, அதுக்கப்புறம் டுவெல்த்து லெவல்னால் கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது, கிராஜுவேஷன் லெவல்னால் டஃப்பாக இருக்குது. அதுவுமே இப்போ சிஜிஎல்ல ஈஸியாக தான் இருக்குன்ட்டு சொன்னாங்க. ஓகே, ரொம்ப டஃப்பாலாம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து எதையுமே வந்து இதில் புதுசாக இருக்கும் அப்படிங்கிற நினைக்க வேண்டாம், எல்லாமே பழைய மாதிரி தான் இருக்குது. பழைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. அதே டாபிக் தான், அதே மாதிரி கொஷின்ஸ் தான், எதுவுமே புதுசாக கிடையாது. ஓகே, ஸோ யாரும் பயப்பட வேண்டாம், ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம். நம்ம கோர்ஸில் கூடிய வீடியோஸை பாருங்கள், அதுக்கப்புறம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மார்க் டெஸ்ட் போடுங்க, கண்டிப்பாக உங்களால் செலெக்ஷன் ஆக முடியும். All the best, thank you.